sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று மே மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு சந்திரன் நிலை அதே மாதிரி தான் இருக்கு, எந்தவித மாற்றமும் இல்லை. ரிஷப ராசியில தான் சந்திரன் இருக்கிறாரு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று உங்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். வியாபாரிகளுக்கும் புதிய வியாபார தொடக்கங்கள் நன்மையை தரும். மேஷராசி அன்பர்களுக்கு வீட்டில் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் சில முன்னேற்றங்களை பார்க்கலாம். இன்று உங்களுக்கு தொலைதூரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் சில லாபகரமான செய்திகளாகவும் அமைகிறது. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் தரிசனம் நல்லது. ரிஷபராசி நேயர்கள் இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன கஷ்டங்கள் தீரும். இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு குழந்தைகள் மூலமாக நல்ல செய்திகளும் மற்றும் குழந்தைகளால் பெருமைப்படக்கூடிய சில விஷயங்களும் உங்களுக்கு நடைபெறும். பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நன்மையை தரும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் உங்களினுடைய அலுவலக ரீதியாக உங்களுக்கு ஒரு பாராட்டுகளோ பரிசுகளோ பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. செவ்வாய்க்கிழமையான இன்று நரசிம்மரை வணங்கலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன குழப்பங்களும் மாறக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருந்து பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக இருந்து வந்த போட்டி பொறாமைகளும் மாறி நல்ல ஒரு வாழ்க்கை தரம் உயர்வதற்கும் புதிய மனிதர்களினுடைய சந்திப்பும் மகிழ்ச்சியை தரும். மிதுன ராசி அன்பர்கள் மனதளவில் இன்றைய நாளில் ஒரு நல்ல பெருமூச்சும் மற்றும் சந்தோஷமான நாளாகவும் அமைகிறது. கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில மன கிளேசங்களும் குழப்பங்களும் இருக்கலாம். மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இன்று செவ்வாய்க்கிழமை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். அம்மன் ஆலய வழிபாடும் சிறந்தது. சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று எதிர்பாராத செலவுகள் காத்திருக்கிறது. சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். நண்பர்களின் உதவியும் மனதிற்கு ஆறுதலை தரும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் பிள்ளைகள் மூலமாகவும் உங்களுக்கு பெருமைகளும் வர வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தவர்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையும். செவ்வாய்க்கிழமையான இன்று நரசிம்மரை வணங்கலாம்.
கன்னிராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் வர வாய்ப்புண்டு. பல நாட்களாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள், மனதில் இருந்து வந்த சோகங்கள், துக்கங்கள் எல்லாம் மாறி இன்று சந்தோஷம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். காதல் வாழ்க்கை சிறப்படையும். இன்று திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு அமைய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானினுடைய தரிசனம் சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு மனநிறைவு இருந்தாலும் கூட சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. அரிசி தானம் செய்வது நல்லது ஆலயங்களில். செவ்வாய்க்கிழமையான இன்று முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் இன்று கந்தசஷ்டி கவசம் படிப்பதும் நல்லது. உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருப்பவர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பெண்களுக்கு உண்டான இந்த மாதவிடாய் பிரச்சனை இருப்பவர்களுக்கும் இன்று மருத்துவ செலவுகள் வர வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். நீண்ட நாளாக இருந்த கணவன் மனைவி குறைபாடுகள் அல்லது பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இன்று செவ்வாய்க்கிழமை முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் கந்தசஷ்டி கவசம் படிப்பது எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகளை வெல்லலாம். அலுவலக ரீதியாக மற்றவர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தனுசு ராசி நேயர்கள், புதிய வேலை முயற்சிகள் வெற்றியடையும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் வர வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். காதல் வாழ்க்கை சிறப்படையும். புதிய வேலை முயற்சிகள் இன்று வெற்றியடையும். மேலும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்களும் மாறும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன சந்தோஷங்கள், பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய இந்த குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து சந்தோஷங்கள் நிலவும். மகர ராசி நேயர்கள் இன்று முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. கும்பராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அனுகிரகமாக இருப்பார். இந்த கும்பராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மாறி நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்று தீரும்.
மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு பலவிதமான முன்னேற்றமான நாளாக அமைகிறது. வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு இன்று மாலையில் நண்பர்கள் மூலமாக கடன் பிரச்சனைகள் தீருவதோ அல்லது பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்களோ மாறும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இருந்த குழப்பங்கள் தீரும்.